இந்த வீடியோல நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் இந்த லெசனை தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நம்ம மனித இனத்தினுடைய அந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி பார்த்திருப்போம். ஸோ அந்த லெசனோட ஒரு தொடர்ச்சியான வடிவமாக தான் இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால ப்ரீவியஸ் லெசனை ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது புரியும். அதனால நான் ஒரு சின்ன ரீகேப் மட்டும் கொடுத்துறேன். மனிதன் வந்து எப்படி தோன்றுனா, அவன் எப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சான், எதனால வந்து வேளாண்மை செய்ய தொடங்கினா, வேளாண்மை செஞ்சதன் மூலமா அவனுக்கு நிறைய பொருள் கிடைக்கும் பொழுது தேவைக்கு மீறி இருக்கக்கூடிய பொருள்களை மற்றவர்களுக்கு கொடுத்து தனக்கு தேவையான மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய பொருளை தான் வாங்கிக்கிட்டு இப்படி ஒரு பரிமாற்றம், அதாவது பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அவன் கொண்டு வரான். ஸோ அது அப்படியே படிப்படியாக வளருது. அப்புறம் மற்ற தேவைகளுக்காக, அப்புறம் தண்ணீரினுடைய தேவைக்காக, இந்த மாதிரி சில காரணங்கள்னால அவன் வந்து இடம்பெயரவும் தொடங்குறான் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்களை நம்ம லாஸ்ட் லெசன்ல பார்த்திருந்தோம். ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த சிந்துவெளி நாகரிகமா நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம்ன்ற லெசனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஹிஸ்டரி டாபிக். ஓகேவா? ஸோ நதிக்கரை நாகரிகம் அப்படின்னு நம்ம இந்த நாகரிகத்தை சொல்லுவோம், ஹரப்ப நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் நமக்கு ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, அப்புறம் ஒன்பதாம் வகுப்புலையும் வந்து ஒரு லெசன்ல ரொம்ப கம்மியான பேஜஸ்ல இந்த சிந்துவெளி நாகரிகம் பற்றின தகவல்கள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எத்திக்ஸ் புக், அதுல வந்து இந்த சிந்துவெளி நாகரிகம் பற்றின தகவல்கள் இருக்கும். அப்புறம் பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரி புத்தகத்துல சிந்துவெளி நாகரிகம்னு ஒரு லெசனே இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க படிக்கணும். இது தவிர ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்னென்ன டேட்டாஸ் கேட்டிருக்காங்க அண்ட் எக்ஸ்ட்ரா தகவல்கள் இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி கண்டிப்பா நீங்க படிச்சுதானோ. ஏன்னா இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல கேட்டா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சிம்பிளான கொஸ்டின்ஸை கேட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா சுத்தமா நீங்க இதுவரை எங்கேயுமே பார்க்காத ஒரு கண்டென்ட் உங்களோட கொஸ்டின்ல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஒன்று நீங்க படிச்சு நல்ல ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிற ஃபெமிலியரான கொஸ்டினா இருக்கும். அப்படி இல்லைன்னா டோட்டலா நீங்க இதுவரை பார்க்காத ஒரு கொஸ்டினை கேட்பாங்க. ஸோ அப்படி ஒரு டாபிக் தான் இந்த சிந்துவெளி நாகரிகம். அதனால இந்த லெசன் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா லைன் பை லைன் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த லெசன் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, சாரி இந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம சிக்ஸ்த்துல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற இந்த லெசனை என்னென்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெசன்ல என்னென்ன விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்னு ஒரு சின்ன இன்ட்ரோ.